Hi friends, Mahanadi serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜயும் காவேரியும் கிளம்புறதுக்கான நேரம் வந்ததை நினச்சி ரொம்பவே வருத்தத்தில் வந்து நம்ம காவேரி வந்து இருக்காங்க. அடுத்ததான் நம்ம காவேரி வந்து விஜய் கிட்ட ரொம்பவே வருத்தமாக ஃபீல் பண்ணி கதறி அழுறாங்க. உங்களை விட்டு நான் போகணுமா, இதை நினைச்சாவே எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டுலாம் ரொம்ப வருத்தமாக ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. உடனே விஜய் வந்து, காவேரி நீ இப்படி அழுதா என்னாலேயும் வந்து என்னுடைய வேலையில் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது, நீ இப்படி அழாத காவேரி நல்லா சொல்லி ரொம்பவே சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. உடனே காவேரி விஜய் ரெண்டு பேருமே ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. இப்போ கார்ல வந்துட்டு இருக்காங்க. என்னங்க இவ்வளோ சீக்கிரமா போகணுமான்னு சொல்லிட்டு காவேரி கேட்க கரெக்டாக அந்த இடத்துல கங்கா கால் பண்றாங்க. கங்கா கால் பண்ணதும் என்ன விஷயம்க்கா சொல்லுன்றாங்க. ஆமா எங்கடி இருக்க நீன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே விஜய் போனை வாங்கிட்டு, இங்க பாருக்கா, இதுக்கு மேல நீங்க யாருமே என்கிட்ட பேசாதீங்க, உங்க எல்லாரும் மேலேயும் நான் பயங்கர கோபத்துல இருக்கேன், நானா இழிச்சவையா, என்ன மட்டும் இப்படி எல்லாம் ப்ளேம் பண்ணி பேசுறீங்கன்னு சொல்லிட்டு விஜய் காவேரி குரல்ல பேசுறாங்க. என்னடி இவ்வளோ கோவமா பேசுற, நான் அவ்வளோ உங்ககிட்ட தப்பா நடந்துக்கிட்டேனா, அதுக்காக தான் நீ என்கிட்ட இவ்வளோ கோவமா பேசுறியான்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்காங்க. சரிக்கா நான் அப்புறம் பேசுறேன்னு சொல்லிட்டு காவேரி போனை கட் பண்றாங்க. ஏங்க எதுக்காகங்க அக்கா கிட்ட இவ்வளோ கோவமா பேசுனீங்கன்னு சொல்றாங்க. இங்க பார், அதே மாதிரி உன் அம்மா பேசட்டும், உன் அம்மாவுக்கும் இதே மாதிரி தான் வந்து திட்டெல்லாம் விழ போகுதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நான் உங்களை விட்டு போறதை நினைச்சு நீங்க வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா, இல்லையா பின்ன வருத்தம் இல்லாம இருக்குமா, எனக்கு ரொம்பவே வருத்தமா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க. காவேரி போகாம அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க. விஜய் வந்து வீடு பக்கத்துல இருக்கு காவேரி, நீங்க இருந்து போன்னு சொல்றாங்க. இல்லைங்க என்னால போக முடியாது, ப்ளீஸ் காவேரி நீ வந்து இப்படி நின்றுட்டே இருந்தா என்னாலேயும் வந்து என்னுடைய ஒர்க்ல கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது, நீ இங்க இருந்து போன்னு சொல்லிட்டு மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம வெண்ணிலா கிட்ட வந்து ப்ளேம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ராகினி வந்து, இங்க பார் வெண்ணிலா, நான் காவேரியோட அட்ரஸ் கொடுக்குறேன், நீ அந்த இடத்துக்கு போயிட்டு அங்க சண்டை போடணும், உன்னுடைய விஜய் உனக்கு கிடைக்கணும்னா நீ இது எல்லாம் செஞ்சா மட்டும்தான் உன்னுடைய விஜய் உனக்கு கிடைப்பாரு நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ரொம்பவே வருத்தத்துல வந்து நான் என் விஜய் கிடைக்கணுன்றதுக்காக என்னனாலும் பண்ணுவேன், எதனாலும் செய்வேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா சொல்றாங்க. அப்படின்னா நீ போய் காவேரி கிட்ட சண்டை போடணும்னு சொல்றாங்க. இதை கேட்டு வெண்ணிலாவும் காவேரி வீட்டை தேடி போறாங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.